வணக்கம். இன்றைய காணொலி என்னென்னா, நண்டு நம்ம சமைக்கிறோம் இல்லையா, நண்டை எப்படி சுத்தம் செய்வது என்பதை பற்றிய காணொலி தான் இன்றைய காணொலி. இந்த காணொலியை பதிவு செய்கிறேன்னா, முன்னால் இதுக்கு முந்தி நான் வந்து நண்டு சமைப்பதை பற்றி காணொலி போட்டேன். அதில் ஒரு சிலரின் கேள்வி, நண்டை எப்படி சுத்தம் செய்கிறது அப்படிங்கிறது கேட்டிருந்தாங்க. ஏன்னா நான் வந்து நண்டை சமைக்கிறதை மட்டும் தான் போட்டிருந்தேன், நண்டு சுத்தம் செய்கிறத பற்றி நான் போடல. ஏன்னா அது சாதாரணமாக சுத்தமாக செய்து தானே அது தெரியாமல் இருக்குமா அப்படிங்கிறதுனால. அப்போ என்னை கேட்டபோது அவங்களுக்கு நான் விளக்கம் சொல்லும் போது தான் புரிஞ்சிச்சு, இது நண்டை சுத்தம் செய்யவே பலருக்கும் தெரிவதில்லை. நண்டை வந்து நம்ம சுத்தம் செய்யும் போது நண்டில் உள்ள மேல் ஓடு தான் நம்ம சமைக்க மாட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்லை, உள்ளுக்குள்ள சில பாகங்களை நம்ம சமைக்கக்கூடாது. ஏன்னா அந்த பொருள் வந்து நம்மளுக்கு செரிமானம் ஆகாது, குடலுக்கு சம்மந்தமான பிரச்சனை வரும். அதனால் வந்து நம்ம சமைக்கிறதில்ல, சரியா? அதனால் இப்போ பார்ப்போம் எப்படி நண்டை சமைப்பது என்பதை பற்றிய காணொலி தான் இது. இது பாருங்க, இப்படி சுத்தம் செய்யும்போது மலேசியாவில் கூட சில கடைங்களுக்கு நீங்கள் போனீங்கன்னா மண் நண்டோட மேல் ஓடு இருக்கு இல்லையா, அதையும் போட்டு சமைப்பாங்க. ஏன்னா அது வந்து சுவையாக இருக்கும். பார்க்கறதுக்கு நண்டை வந்து சமைச்சு வியாபாரம் செய்யும் போதும் நிறைய மாதிரி காட்டும். அவங்க தட்டில் வந்து டிஸ்பிளே பண்ணும்போது பார்க்குறதுக்கு வந்து நிறையாவே தெரியும் இல்லையா, அதுக்காக வந்து நண்டு ஓடோட சேர்த்து சமைப்பாங்க. இன்னொரு காரணம்னா, நண்டு ஓடோட சேர்த்து சமைச்சாக்கா அந்த ஓட்டில் உள்ள சாரம் அதில் இறங்கும். நண்டு அந்த கறியை வச்சு அவங்களுக்கு நம்மளுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் சுவையாக இருக்கும். அதுக்காகவே அவங்க அதை போட்டு சமைக்கிறது வழக்கத்திலிருந்து வருது மலேசியாவில். வாங்க பார்க்கலாம் நண்டை எப்படி சுத்தம் செய்யுது. முதல்ல அந்த நண்டை நம்ம எடுத்துக்கணும். அவங்க என்ன செய்வாங்க, மலேசியாவில் நண்டை வந்து இந்த மாதிரி கித்தா வச்சு காலை கட்டியிருப்பாங்க. முதலில் அந்த காலில் உள்ள கித்தாவை நம்ம வெட்டி எடுத்துடணும். வெட்டி எடுத்த பிறகு என்ன செய்யணும், நண்டை நல்லா சுத்தமாக கொஞ்சம் கழுவிக்கணும். ஏன்னாக்கா நண்டில் மண் இருக்கும். இப்போ பாருங்க, அதுக்கப்புறம் அந்த கால் இருக்கு இல்லையா, அந்த காலில் உள்ள சின்ன காலில் உள்ள அந்த அந்த ஒரு விரல் மாதிரி இருக்கும், அது நகை மாதிரி இருக்கும். அதை நீங்கள் வெட்டி வீசிடணும். ஏன்னா அது வழியாக வெட்டி வீசினா சுவையாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நண்டை புழக்கும் போது பாருங்கள், இந்த நண்டு மேலே கீழே க நண்டை பிடிச்சிட்டு மேலே உள்ள நண்டு மூக்கு மாதிரி இருக்குல்ல, அதை வச்சு நம்ம எடுத்திங்கன்னா சரியாக வந்துடும். இப்போ பாருங்கள், அது எடுத்த பிறகு உள்ளுக்கு வந்து ஒரு பல்லு மாதிரி இருக்கும். இதுதான் சாப்பிட்ற பல்லு, அது இருக்கும். அதில் மண் இருக்கும், அதை நீங்கள் சாப்பிடவே கூடாது, தூக்கி வீசிடணும். ஆனால் அந்த உள்ளுக்குள்ளே அந்த முட்டை மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப சுவையாக இருக்கும், அதை வைக்கணும். அடுத்து அந்த மேலே உள்ள ரெண்டு இதழையும் எடுத்து வீசிடணும். மேலே இதை பாருங்கள், இஞ்சி மாதிரி ரெண்டு பக்கமும் இருக்கும், இதை சாப்பிடவே கூடாது. எனக்கு தெரிஞ்சவங்க இதை போட்டு தான் சமைச்சா கேட்டதுக்கு அவங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி சிலருக்காக இந்த காணொலியை நான் பதிவு செய்றேன். அதுக்கப்புறம் அந்த பஞ்சை எடுத்த பிறகு அது உள்ளுக்கு மண் இருக்கும், அந்த மண்ணை மட்டும் தான் அழகாக தண்ணி ஊற்றி நீங்கள் கழுவி எடுக்கணும். நம்மளுக்கு பின்னுக்கு உள்ள ஒரு அந்த முட்டை கரு சுமக்கும் இல்லையா, ஆண் பெண் நண்டுக்கு வந்து அந்த முட்டை பெருசாக இருக்கும், ஆண் நண்டுக்கு கீரை இருக்கும், அதையும் போட்டுடணும். அப்புறம் அந்த காலெல்லாம் உடச்சி போட்டுடலாம். உடச்சி போட்டாக்க உங்களுக்கு கிண்டும் போது வசதியாக இருக்கும்னு அதுக்காக தான் நான் இந்த முறையை நான் இப்படி தான் சமைப்பேன். அந்த சிறு கால்களில் உள்ள நகத்தை ஏன் வெட்டுறோன்னா, நீங்கள் சமைக்கும்போது அப்போ தான் அந்த கால் வழியாக அது உள்ளுக்கு நல்லா சாரெலாம் இறங்கும். அதேமாதிரி காலில் உள்ள அந்த சுவையான தண்ணிகளும் அதில் கீழே இறங்கும். அதுக்காக தான் அந்த காலை வந்து நம்ம நல்லா வெட்டிட்டு சுத்தம் செஞ்சுட்டு நம்ம சமைக்கிறோம். அடுத்து இன்னொரு டெக்னிக்கல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நண்டை சமைக்கும் போது கழுவும் போது கொள்ளும் போதெல்லாம் நம்ம பைப்பில் வச்சு கழுவி எல்லாம் சுத்தம் செஞ்சு நம்ம கழுவி எல்லாம் சமைக்கிறோம் இல்லையா, அந்த காலெலாம் வெட்டும் போதெல்லாம் வெட்டி போட்டுட்டு ஆனால் இந்த நண்டை நீங்கள் திறக்கும் போது அந்த சமைக்கக்கூடிய சுத்தம் செய்த நண்டு இருக்குல்ல, அதில் வச்சு தான் திறந்து எடுக்கணும். அப்போ தான் அதில் உள்ள தண்ணிலாம் கீழே பைப்பில் ஊற்றி வேஸ்ட் ஆகாமல் இந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது அதில் உள்ள தண்ணி நிறையா இருக்கும். தண்ணி வந்து உங்களுக்கு கறி சமைக்கும் போது நல்ல சுவையாக இருக்கும். அதனால் நான் வந்து இந்த மாதிரி தான் சமைப்பேன். அதில் உள்ள அந்த முட்டையோ எந்த சின்ன பொருளையோ வீசாமல் போடுவேன். அது நல்லா குழ குழப்பாக சாப்பிட்றதுக்கும் சுவையாக இருக்கும். பாருங்கள், எல்லா நண்டையும் நான் சுத்தம் செய்து தனியாக எடுத்துக்கிட்டேன் ஒரு பாத்திரத்தில். அது கீழே பாருங்கள், நல்லா தண்ணி இருக்கும். அது உள்ளுக்கு எவ்வளோ தண்ணி வந்துருக்கு பார்த்தீங்களா? நம்ம அதுலேருந்து எடுத்ததும் நண்டுலேருந்து ஊற்றுற தண்ணி தான். ஸோ அதனால தான் நான் வீசாமல் தனியாக எடுத்துருவேன். இதெல்லாம் வந்து சுத்தம் செய்த கழிவுகளை தூக்கி வீச வேண்டியது தான். அடுத்து இப்போ இளம் தேங்காயை எடுத்துக்கணும். அதை அரைச்சிக்கணும். அம்மி இருந்தாலும் அரைச்சிக்கலாம். அதில் கொஞ்சம் பெருஞ்சீரகத்தையும் சேர்த்து அரைச்சிக்கணும். அப்போ தான் அந்த விழுதை நீங்கள் கறியில் ஊற்றும் போது நல்லா மணமாக சுவையாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்த விழுது நல்லா மசிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இதே ரொம்ப முத்தின தேங்காய்னா, மலேசியாவோட தேங்காய் ரொம்ப அரைச்சாலும் அது வந்து நல்லா விழுது கிடைக்காததுனால தான் நம்ம இந்த மாதிரி ச அரைச்சி எடுக்கிறது. சரியா? இப்போ சட்டி சூடு ஏறினதும் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டு அதில் இஞ்சி பூண்டு விழுது இருந்துச்சு அதை நான் போட்டுறேன். இல்லைன்னா பூண்டு மட்டும் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஸோ இதை நல்லா வதக்கி எடுக்க வேண்டும். அதன் பிறகு சவந்து வந்துருச்சு இல்லையா, அதில் வந்து வெட்டி வச்ச வெங்காயம் கொஞ்சம் பச்சை மிளகாய் அதையும் சேர்த்து போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ வெங்காயம் நல்லா செவந்து வந்துடுச்சு. அதன் பிறகு வெட்டி வச்ச தக்காளி இல்லையா, நான் ரெண்டு பெரிய தக்காளி பழத்தை எடுத்துக்கிட்டேன். அதன் பிறகு கொஞ்சம் கருவேப்பிலை நான் வந்து மகிமை கொத்தமல்லி எடுத்துக்கிட்டேன். அதில் கொத்தமல்லி தழை இருந்தாலும் போட்டாலும் நல்லா வாசமாக இருக்கும். பிறகு அதெல்லாம் எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுக்க வேண்டும். இப்போ கொஞ்சம் நேரத்தில் பாருங்கள், நல்லா எல்லாம் வதங்கி சுருங்கி வந்துருச்சு. இதுதான் அதோட பதம். அதன் பிறகு என்ன செய்யணும், நீங்கள் தேவையான அளவு வெறும் மிளகாய்த்தூள் எடுத்துக்கொண்டேன். இது கொஞ்சம் மிளகாய்த்தூள் வந்து உரப்பு கம்மியானது. அதனால் ரெண்டு தக்காளி பழத்துக்கு ரெண்டு தேக்கரண்டி அளவு நான் மிளகாய்த்தூள் போட்டுக்கிட்டேன். அதன் பிறகு பெருஞ்சீரகத்தூளும் கொஞ்சம் அதில் கலந்து கொள்ள வேண்டும். ஏன்னா குழம்பு கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அதுக்காக இதுக்கும் ரெண்டு கரண்டி பெருஞ்சீரகத்தூளை நான் கலந்துக்கிட்டேன். அவ்வளோதான் அதில் கலந்துக்கிட்டேன் மசாலை தூள்கள். மசாலா தூள்லாம் அந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கி வர மாதிரி லேசாக வதக்கி எடுத்தால் போதும். அப்போ தான் அந்த மசாலா தூளோட வெடுப்பு இருக்காது. மிளகாத்தூள்லாம் இருக்கு இல்லையா, அப்படியே போட்டுக்கிட்டு தண்ணி ஊற்றிங்கன்னா வடுப்படிக்கும். அதை அப்படி செய்யக்கூடாது. மசாலா தூள் நல்லா வதங்கின பிறகு சுத்தம் செய்த நண்டு இருக்கு இல்லையா, நண்டை அதில் போட்டு நன்கு வதக்க வேண்டும். அந்த எண்ணெயிலேயே மசாலாலாம் அதில் சேர மாதிரி இப்பயே போட்டு அதில் நல்லா வதக்கி எடுக்கணும். ஏன்னா கொஞ்சம் இது வறுவல் மாதிரி தான், கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சு எடுக்க போகிறேன். நல்லா குழம்பு தண்ணினா நீங்கள் அப்படியே போட்டு கொதிக்க விடலாம். இந்த மாதிரி வறுவல் மாதிரி லேசாக எடுத்தால் அதிலே வதக்குனா அது இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். அதனால் நான் இப்படி தான் வதக்கி எடுத்துக்குவேன். பாருங்க, அந்த மசாலாலாம் கலந்து நண்டில் நன்கு வதங்கின பிறகு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றினா நண்டு வந்து வேவுறது கஷ்டமாக இருக்கும். இல்லைன்னா நண்டு தண்ணியே வேணான்னா நீங்கள் என்ன செய்யணும், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மூடி போட்டு வேக வைக்க வேண்டும். பிறகு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ள வேண்டும்.
உப்பு போட்டதும் நல்லா என்ன செய்யணும், நீங்கள் கிண்டி தண்ணி எல்லாம் நல்லா சேர்கிற மாதிரி கிண்டி விட வேண்டும். கிண்டி விட்டு கொஞ்சம் நேரம் நல்லா மூடி போடாமையே நீங்கள் வேக வைத்து கொள்ள வேண்டும். நேரத்துக்கு ஒரு வாட்டி இந்த கறியை வந்து நீங்கள் திருப்பி கிண்டி விடணும். அப்படியே விடக்கூடாது, இல்லைன்னா கீழே அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி பிரட்டி பிரட்டி எடுத்து வேக வைக்க வேண்டும். அதுபோல் சும்மா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரை உங்கள் தீயை பொறுத்து இருக்குது. நல்லா வந்துடும். பாப்பா பாருங்க, கறி நல்லா திக்காக வந்து பதமாக இருக்குது. அதன் பிறகு அரைச்சி வச்ச அந்த த தேங்காயும் பெருஞ்சீரக விழுது இருக்கு இல்லையா, அதை அதில் போட்டுக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு தேங்காயை போட்ட பிறகு நல்லா அந்த சாந்து குழம்பு எல்லாம் சேர்ந்து வர மாதிரி கிண்டி விட்டுக்கணும். கிண்டி விட்டு சும்மா ஒரு கொதி வந்தாலே போதும். தேங்காய் வந்த பிறகு நீங்கள் ரொம்ப நேரம் கிண்டி வேக வைக்க வேணாம். அப்போ தான் அது நல்லா பதமாக சுவையாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்து பதமாக இருக்குது. நல்லா திக்காக குழம்போட நண்டு பிரட்டல் தயாராகிடுச்சு. நண்டு எப்படி சுத்தம் செய்யறதோட ச எளிய முறையில் நண்டு சமையலையும் இந்த காணொலியில் பதிவேற்றம் செய்திருக்கிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பிடித்திருக்கும்னு நம்புகிறேன். பிடித்திருந்தால் கமெண்ட்ஸில் எழுதுங்கள். நன்றி.